பார்த்தி. என் ஓட்டு என் அக்காவுக்கு தான். Thank you thank you தம்பி. ஓ நன்றி சொன்னால் பிடிக்காதா? தங்கச்சி அங்கே மழை பெய்யுதா? இல்லை அண்ணா, நாங்கள் மொட்டை மாடியில் உட்காந்துருக்கோம். மழையெல்லாம் வரலையா அண்ணா? மழையெல்லாம் வரல, நாங்களே மொட்டை மாடியில் தான் உட்காந்துருக்கோம். அக்டோபர் தான் சேலரி அக்கா. Okay okay okay, I am waiting. நீ இவனை மாதிரி ஏமாத்திராத. இவன் அப்படிதான், நான் பிறந்த நாளைக்கு போடுறேன் பிறந்த நாளைக்கு போடுறேனே சொல்லிக்கிட்டு இருந்தான் இந்த பையா, இந்த தா விஜய் பையா. நீ அதே மாதிரி நீ ஏமாத்திராத, ஓகேவா? மச்சான் லைவ்ல வாட்ச் பண்ணுறா? இல்லை, எப்பயுமே பார்ப்பாரு, பேசுவார். லாரி பற்றைக்கு எல்லாமே தெரியும் அவருக்கு, அதனால சொல்லுவார். தங்கச்சி இப்போ கேட்கல, இன்னைக்கு மழை பெய்யுதா? ஹாய் மாப்பிள்ளை, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? இதுதான் உங்களை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன் நான். இங்கே பார்த்து சொல்லுப்பா. பஞ்சநாதன் அண்ணா ஹாய். அவ்வளோதான், ஹாய் சொல்லு, வாய் திறந்து பேசுப்பா. அவர் வாயை திறக்க மாட்டார், வாயில வந்து கம் போட்டு ஒட்டியிருக்காரு, அதனால பேச மாட்டார். ஸ்கூல் நடக்கவும் ஓடவும் முடியாத கால் சொல்லுங்கள், வாழ்த்துக்கள். எஸ்டர்டே பர்த்டே விஷ் விஷஸ் எல்லோரும் பண்ணாங்க, அண்ணா வரல. அவன் எங்கே கடலை போட்டுட்டு இருந்தானே யாருக்கு தெரியும். அக்கா சூப்பராக பர்த்டே விஷஸ் பண்ணாங்க. அவன் எங்கே கடலை போட்டுட்டு இருந்தானே யாருக்கு தெரியும். நம்ம எல்லாம் இங்கே கத்திட்டு இருக்கிறோம் ஹாப்பி பர்த்டே ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லிட்டு. ஸ்கூல் லீவில் கூட்டமாக தாண்டா இருக்கும் பீச்சு. அக்கா நான் இப்போவும் சொல்கிறேன், டைம் பண்ண மாட்டேன். டைம்லாம் பண்ண மாட்டேன், நான் சொல்கிற டைமில் பண்ண மாட்டேன் அக்காவா? என்னடா இப்படி சொல்கிற? மிஸ்டு கால் வாழ்த்துக்கலாம் அக்கா. வணக்கம், வாங்க சிவா ப்ரோ, வாங்க ப்ரோ. மாம்ஸ் பேசினா குறைய மாட்டீங்க மாம்ஸ். அவர் அப்படித்தான். சிவன் பார்வதி தான் கணவன் மனைவி, ஒரு உடலில் இரு உருவங்கள் இணைந்து அதான் கணவன் மனைவி. இவ்வளோ தெரிஞ்சு வச்சிங்களாட்டுக்கு பரவாயில்ல, சூப்பர். மாமாவுக்கு நல்ல தூக்கம் வருது போல. மாமா அப்புறம் பகல் ஃபுல்லாக வேலை செஞ்சுட்டு வந்தால் தூக்கம் தான் வரும், சும்மா இருந்தால் தூக்கம் வராது. தங்கச்சி மச்சான் ஒரு லாரி வாங்க சொல்லுங்க. வாங்கிக்கலாம் அண்ணா, வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம். ஆமாம் அக்கா, ரொம்ப டைம் நாமெல்லாம் வெயிட் பண்ணணும், வருவாங்கன்னு. அவன் எங்கே கடலை போட்டுதானே சொல்ல, இன்னும் நம்ம மக்கள் யாருமே காணும், வந்துருவாங்க. நான் அதான் லேட்டாக தான் வந்தேன், எனக்கு சங்கரன்புரம் லேட்டாக தான் வந்தேன். லைக் போட்டாச்சு, நன்றி. How are you madam? வாங்க ரவி, வாங்க வாங்க. நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஸ்கூல் லீவா மெட்ராஸு? ஆமாடா டே, தெரியாதடா, ஸ்கூல் தான் லீவ் விட்டாங்களா, அதனால் இன்றைக்கி எப்போல்லாம் வந்து எல்லாமே வந்து பீச்சில் தான் இருப்பாங்க. இது ரிலேஷன் சேனல் ஆகிட்ட போல். என்னடா சொல்கிற? ஹாய் பீட்டர் அண்ணா, வாங்க, welcome welcome Peter அண்ணா. லைக் போட்டாச்சு, நன்றி அண்ணா. என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீர்கள்?
பதினாறாவது லைக் ஃப்ரம் துபாய். துபாய் வந்துட்டீங்களா? அப்போ இன்னைக்கு எனக்கு கன்ஃபார்ம் எனக்கு கிஃப்ட் இருக்குன்னு நினைக்கிறேன். துபாய் போனோடனே கிஃப்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டீங்களே, அப்போ எனக்கு எனக்கு கன்ஃபார்ம் எனக்கு வந்து கிஃப்ட் இருக்குன்னு நினைக்கிறேன். கேஎஃப்சியா? ஓகே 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 அண்ணா. விஜய் ஓகே ஓகே விஜய். ஸ்கூலில் லீவ் விட்டாச்சுடா தம்பி, அதனால் வந்து பீச்சு இந்த மாதிரி எல்லாமே வந்து கொஞ்சம் கூட்டமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். எஸ் ஓகே பீட்டர் அண்ணா ஓகே. நேத்தே சொல்லிட்டீங்களே துபாய் போகணுன்னா கிஃப்ட் இருக்குன்னு. பதினேழாவது லைக்கு. ஓகே சந்தோஷ், ஓகே சந்தோஷ். ரொம்ப உட்காரியா? சட்டை போட்டு வந்துடுது என்ன? சட்டை போட்டு வந்தா உட்காந்துரு பேசலாம்ல நீ ஜாலியா. விளையாண்டுட்டு இருக்கீங்க லைவ்ல உட்காந்துட்டு பிச்சு போடும் பிச்சு.
பி பகவான் பி பகவான் முடிஞ்சா பிச்சுப்பாரு.
ஹாய் சங்கரன். போய் சாப்பிடாக்கா ஃபர்ஸ்ட். எனக்கு பசிக்கலப்பா, நான் தான் காஃபி வச்சு குடிச்சிட்டேன்ல, காஃபி குடிச்சிட்டனால பசிக்கல. இவங்களுக்கு மட்டும் தோசை ஊற்றி கொடுத்தேன், ரெண்டு பேரும் சாப்பிட்டாங்க, ரெண்டு பேரும் சாப்பிட்டாங்க. நீங்களா சாப்பிட்டா நான் சாப்பிட்ட மாதிரி, நீங்களா சாப்பிட்டா நான் சாப்பிட்ட மாதிரி. எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகவில்லை, இருந்தாலும் இப்படித்தான் இருக்க வேண்டும் கணவன் மனைவி என்றால் ஏதோ எனக்கு தெரிந்த ஒரு சின்ன comment. Okay okay Subu okay. Hi Peter bro. டைமுக்கு சாப்பிடுங்க அக்கா, எல்லாம் ஹெல்த் என்ன ஆகும்? பசிக்கவே இல்லை ரசிதா, என்னன்னு தெரியலம்மா எனக்கு. படுத்துக்கியாப்பா?